காந்தம்மாவுக்கு ஒரே ஒரு ஆசை, தன்னோட பையனுக்கு பெரிய பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. அவங்க நினைச்ச மாதிரியே தன்னோட பையனான ரங்காவுக்கு காஞ்சனா அப்படின்னு பணக்கார பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு காந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் காந்தம்மா பிறந்த ஊர்ல இருந்து சீனையா வந்தாரு. என்ன சீனையா, நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆமா, என்ன இவ்ளோ ஒல்லியா இருக்கீங்க? ஆமா, கேட்க மறந்துட்டேன், என் பையன் கல்யாணத்துக்கு ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சொன்னேனே, எதுக்காக ஊர்ல இருந்து யாருமே வராம போயிட்டீங்க? ஐயோ, என்ன பார்த்தாவே உங்களுக்கு எல்லா விஷயம் புரியலையா? என்ன புரியுறது? என்ன உடம்புக்கு முடியாம ஏதாவது போயிடுச்சா என்ன? அம்மா, தயவு செஞ்சு என்னோட பேச்ச கேளுங்க. முதல்ல எனக்கு சாப்பிட கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க, அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் சொல்றேன். சீனையாவோட வார்த்தையை கேட்ட உடனே அங்கே நின்னுகிட்டு இருந்த காஞ்சனா கவலைப்பட்டுக்கிட்டு உள்ள போய் தட்டு நிறைய சாப்பாடு கொண்டு வந்து சீனையாவுக்கு கொடுத்தா. அந்த சாப்பாடை வாங்கி சீனையா கபகபன்னு சாப்பிட்டு முடிச்சாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் சீனையா, அம்மா காந்தம்மா, நம்ம ஊருக்குள்ள யாருமே சந்தோஷமாவே இல்லம்மா. ஊர்ல விளைச்சல் நல்லாவே வரல, எல்லாரும் நஷ்டத்துல இருக்காங்க. மழை சரியா பெய்யாததுனால எல்லாரோட வீட்லயும் நஷ்டம்தான். இந்த மாதிரி வயிறு நிறைய சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? யாரோட சாபம் பட்டுச்சோ என்னவோ, நம்ம ஊரு ஜனங்கள்லாம் ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. ஊர்ல வயசானவங்கெல்லாம் உடம்புக்கு முடியாம ஊர்லயே இருக்காங்க. வயசு பசங்க மட்டும் இங்க பட்டணத்துக்கு வந்துட்டாங்க. பக்கத்தூர்ல இருந்து கூட யாருமே நம்ம ஊருக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஏதோ வியாதி வந்திருக்குன்னு பயந்துகிட்டு இருக்காங்கம்மா. சீனையாவை பார்த்து காஞ்சனா கண்ணீர் விட்டா. ஆனா காந்தம்மா மட்டும் சீனையாவ கொஞ்சம் கோவமா தான் பார்த்தா. இங்க பாரு சீனையா, என்னோட பிறந்த வீட்டுக்காரங்க அந்த ஊரை விட்டு வந்து ரொம்ப வருஷங்களாயிடுச்சு. இப்போ அந்த ஊரு ஜனங்க கஷ்டப்படுறாங்கன்னு என்கிட்ட எதுக்காக வந்து சொல்ற? அம்மா, என்னம்மா உங்கள மாதிரி ஜனங்களே இப்படி சொன்னா நாங்க என்னம்மா பண்றது? நீங்க வந்து எங்க ஊரை பார்த்து அங்க கஷ்டப்படுற ஜனங்களுக்கு உங்க கையிலான உதவிய செஞ்சா ஊரும் நல்லதாவும் ஜனங்களும் சந்தோஷப்படுவாங்க. நீங்களே இப்படி சொன்னா நம்மள மாதிரி இருக்கிறவங்கள யாருமா பாக்குறது? என்னது, நான் ஊருக்கு வரணுமா? ஏன் உனக்கு என்ன பைத்தியமா? அந்த காஞ்சி போன ஊருக்கு வந்து நான் என்ன பண்றது? என்னால உன்னையே பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது உடம்புக்கு முடியாம படுத்து கிடக்குற அந்த வயசானவங்கள வந்து நான் மட்டும் என்ன செய்ய முடியும்? அங்க இருக்கிறவங்க எல்லாம் வயசானவங்க, நான் வந்து அவங்கள எதுவுமே பண்ண முடியாது. அம்மா, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நீங்க போட்ட பிச்சையில தானே அந்த ஊரு ஜனங்க உங்களை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்களால வாழ்ந்தவங்கம்மா அவங்க. தயவு செஞ்சு அவங்கள பத்தி இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க.
சீனையா இப்படி நின்னு அழுதுகிட்டே இருந்தாரு. அவரை பத்தி கவலைப்படாம காந்தம்மா வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டாங்க. ஆனா காஞ்சனா சீனையா பக்கத்துல வந்து அவரோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு, இங்க பாருங்க சீனையா, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க தைரியமா இருங்க. நான் உங்க ஊருக்கு வரேன். இன்னும் 2 நாள்ல நேரம் கிடைக்கும் போது உங்க ஊருக்கு வந்துட்டு போறேன். சரிங்கம்மா, ரொம்ப நன்றி அப்படின்னு காஞ்சனா அவங்க அத்தை ஊர்ல இருந்து வந்த சீனையாவை அனுப்பி வச்சா. இப்படி காஞ்சனா தன்னோட புருஷனான ரங்கா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே விஷயத்த ரங்கா கிட்ட சொன்னா. ரங்காவும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு, காஞ்சனா, அம்மா மொத மாதிரி இல்ல, யாருக்குமே உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏங்க, நம்ம கொஞ்சம் இருக்கிறவங்க தானே, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்கிறவங்க உதவி செய்யணுங்க. கஷ்டத்துல இருக்கிற ஜனங்களுக்கு உதவி செய்யறவங்கள கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காஞ்சனா, அம்மாவை நம்மளால மாத்த முடியாது. சரி, இப்போ என்ன பண்றது சொல்லு? உங்க அம்மா வரலன்னு என்னங்க, நம்ம போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வரலாம். கொஞ்ச நாள் நம்ம யாத்திரைக்கு போறோம் அப்படின்னு உங்க அம்மாவுக்கு பொய் சொல்லி அந்த ஊருக்கு போலாம். அங்க போய் அங்க கஷ்டப்பட்டு இருக்கிற ஜனங்களுக்கு நம்மளால ஆன உதவியை செஞ்சுட்டு வரலாம். சரி காஞ்சனா, நீ சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம் காஞ்சனா. இப்படி காஞ்சனா ரங்கா மறுநாள் அவங்க அம்மா கிட்ட வந்து விஷயத்த சொன்னாங்க. அம்மா, நாங்க 2 பேரும் நீங்க ஒத்துக்கிட்டா யாத்திரைக்கு போலான்னு நினைக்கிறோம். நாங்க போயிட்டு வரட்டுமாமா? அட என்னப்பா அப்படி சொல்ற? யாத்திரைக்கு போறதுக்கு நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன்? இதெல்லாம் கடவுள் விஷயம். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆனா யாத்திரைக்கு போகும்போது மத்தவங்களுக்கு உதவி பண்றோம் அப்படின்னு சும்மா பணத்தை செலவாக்காதீங்க. ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. அனாவசியமா எங்களுக்கும் காசு செலவு பண்றதெல்லாம் பிடிக்காதத்த, அந்த மாதிரி தப்ப நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு காஞ்சனா சொல்லும்போது காந்தம்மா அந்த பேச்ச கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. மறுநாளே காஞ்சனா அவளோட புருஷன் ரங்கா சேர்ந்துகிட்டு அந்த கிராமத்துக்கு போனாங்க. அங்க சீனைய இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வர்றத பார்த்து சந்தோஷப்பட்டு, அம்மா, ஐயா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. சரி வாங்க ஐயா, நம்ம ஊரை பாத்தீங்களா எப்படி ஆயிடுச்சுன்னு. வாங்க, ஊருக்குள்ள போய் மத்த ஜனங்களோட நிலைமையும் பார்த்துட்டு வரலாம். சீனையா, உங்களுக்கு இப்ப சாப்பிட எதுவுமே இல்லையா? எங்கம்மா, நாங்க எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எல்லாருமே பசியில தான் இருக்கோம். அப்படின்னா எல்லாரும் முதல்ல சாப்பிட்டுக்குங்க. அம்மா, இங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமா? இல்லங்கய்யா, இங்க இருக்கிற ஆறு, குளம், கிணறு எல்லாமே வத்தி போயிடுச்சு. ஜனங்களுக்கு கொஞ்ச தூரத்துல கொஞ்சம் தண்ணி கிடைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அங்கேயும் நிறைய பேரு இருந்தாங்க. அங்க இருக்கிறவங்க உண்மையிலேயே உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு கூட எங்களுக்கு இன்னும் தெரியலங்கய்யா. சீனையா காஞ்சனா ரங்காவை பார்த்து கண்ணீர் விட்டான். அவன் அழுவுறத பார்த்து ரங்காவுக்கும் காஞ்சனாவுக்கும் அழுக வந்துருச்சு. அந்த ஊரு ஜனங்களோட கஷ்டத்தை பார்த்த காஞ்சனா அவ கையில இருக்கிற காசுல சிட்டில இருந்து வாட்டர் டேங்க வர வச்சா. குள்ள தண்ணி டேங்க் வந்த உடனே ஊரு ஜனங்க எல்லாம் வந்து வயிறு நிறைய தண்ணிய குடிச்சாங்க.
இப்படி ஊரு ஜனங்களுக்கு எல்லாமே மத்தியான நேரத்துக்கு காஞ்சனா சமையல் செய்ய ஆரம்பிச்சு சமையல் செஞ்சு கொடுத்தா. ஊரு ஜனங்க எல்லாருமே வந்து வயிறு நிறைய திருப்தியா சாப்பிட்டு முடிச்சாங்க. அந்தம்மா எங்க ஊரு ஜனங்களோட கஷ்டத்தை பார்க்க வரலன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு காலத்துல இந்த ஊரு எப்படி இருந்துச்சுமா? இந்த இடத்துல தான் நானும் காய்கறிய வளர்த்துக்கிட்டு இருந்தேன். ஊரு முழுக்க பச்சை பசேல்னு நிறைஞ்சிருந்தது. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. கவலைப்படாதீங்க, நம்ம இழந்தது எல்லாத்தையும் மறுபடியும் அடைஞ்சிடலாம் நம்ம. அது எப்படி காஞ்சனா, இந்த ஊருக்குள்ள கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம பூமியெல்லாம் காஞ்சு போயிருக்கு. மறுபடியும் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? இல்லங்க, நம்ம கண்டிப்பா நம்மளால செய்ய முடியும். நான் செஞ்சு காட்டுறேங்க. இப்படி காஞ்சனா சொன்ன உடனே சீனு கூட சேர்ந்து அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் நம்பிக்கையோட இருந்தாங்க. இப்படி காஞ்சனா மறுநாளே அந்த ஊருக்குள்ள நிறைய வாட்டர் பாட்டில்களை கொண்டு வந்தா. அந்த வாட்டர் பாட்டில்லயே மண்ணை போட்டு அதுக்கு வெளியூர்ல இருந்து தண்ணியும் கொண்டு வந்து வித்தனைய போட்டு செடிங்களை வளர்க்க ஆரம்பிச்சா. காஞ்சனா, இந்த மாதிரி ஐடியாவை நீ எவ்வளவு நாளுன்னு தான் உபயோகப்படுத்துவ? இதனால வெறும் காசுதான் செலவாகுமே தவிர எந்த பலனும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. எது ஒண்ணும் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்பிக்கை இருக்கணும்ல. நம்ம செய்யற வேலை ரொம்ப பெரிய வேலைங்க. ஆமாங்க ஐயா, காஞ்சனம்மா சொல்றது உண்மைதான். நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வாட்டர் பாட்டில்ல இருக்கிற வித்தனைக்கு தண்ணிய ஊத்துனாங்க. இப்படி ஒரு வாரம் போச்சு. இப்படி ஒரு வாரத்திலேயே அந்த செடிங்க கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சுதுங்க. சில செடிங்களை சிகுற ஆரம்பிச்சுது. சில செடிங்க பச்சை பசேர்னு இருந்தது. அந்த ஊரு ஜனங்க கண்ணுல அவ்வளோ சந்தோஷம், ஆனந்தம். இப்படி கொஞ்ச நாள்லயே செடி வளர ஆரம்பிச்சது. காய்கறியும் வந்தது. சீனையா, இனிமே நம்மளுக்கு நேரம் இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள்லயே இந்த செடிங்க எல்லாம் மெதுவா பெருசாயி காய்கறி விட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் யாருமே பசியில இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. காஞ்சனா, நம்ம வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. நம்ம இங்கே இருந்தோம்னா அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பெரிய சந்தேகம் வந்துரும். ஐயோ இருங்க, இன்னும் ஒரு 10 நாள், 10 நாள்லயே காய்கறி வர ஆரம்பிச்சிடும். அத பார்த்துட்டே நம்ம இங்கிருந்து கிளம்பி போலாம். நம்ம இவ்ளோ தூரம் செஞ்சுட்டு இப்போ விளைச்சல் வரும்போது இங்கிருந்து போறோம்னு சொன்ன பாக்க நல்லவா இருக்கு? ஆ சரி காஞ்சனா. இப்படி இன்னும் கொஞ்ச நாள் அங்கேயே இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சமையல் செஞ்சு கொடுக்கறது, வெளியூர்ல இருந்து காய்கறி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது, இப்படி இந்த வேலையெல்லாம் காஞ்சனா செஞ்சுக்கிட்டு இருந்தா. பணக்காரியான காஞ்சனா இதெல்லாம் செய்யறது பார்த்து ரங்காவே ஆச்சரியப்பட்டான். நீ பெரிய பணக்காரி தானே, உனக்கு மட்டும் இதெல்லாம் செய்யணும்னு ஏன் தோணிச்சு? நிறைய பேரு உங்க இடத்துல இருக்காங்க, ஆனா இதெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க. பணக்காரியா இருக்கலாங்க, ஆனா என்னோட அப்பா அம்மா மத்தவங்களுக்கு எப்படி உதவி செய்யணும்னு எனக்கு கத்து கொடுத்திருக்காங்க. அதனால எங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரியே கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு நான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
காஞ்சனா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு காஞ்சனா அப்படின்னு ரங்கா தன்னோட பொண்டாட்டிய புகழ்ந்துகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள்லயே அவங்களோட காய்கறி செடியெல்லாம் வளர்ந்து காய்கறியும் வளர்ந்துருச்சு. அந்த ஊரு ஜனங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காய்கறிய கொடுத்தா காஞ்சனா. எல்லாரும் அந்த காய்கறிய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அந்த நேரம் பார்த்து காஞ்சனா வந்தாங்க. தன்னோட பையன் மருமகளை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா, ரொம்பவே சந்தோஷமா. காஞ்சனம்மா இந்த ஊருக்கு வந்து எங்களோட பசியெல்லாம் தீர்த்துட்டாங்க. எங்க கஷ்டத்தையும் அவங்க போக்கிட்டாங்கம்மா. இவ்வளவு நாளா இவங்க வீட்டுக்கு வராதது பார்த்து எனக்கே சந்தேகம் வந்துடுச்சு. என்னோட சந்தேகம் இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. அம்மா, காஞ்சனா செஞ்சதுல தப்பு இல்ல. நீங்க காஞ்சனாவை பத்தி தப்பா பேசாதீங்க. ரங்கா அப்படி சொன்ன உடனே காந்தம்மா கண்ணீர் விட்டாங்க. உடனே தன்னோட மருமகளை பக்கத்துல கூப்பிட்டு, அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. ஐயோ, நீ ஏம்மா எங்ககிட்ட மன்னிப்பு கேக்குற? நான் தாம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லவ, ரொம்ப பெரிய மனசு இருக்கிறவ. நம்ம பிறந்த ஊரை பிறந்த மண்ணை யாருமே மறக்க கூடாது. ஆனா நான் மறந்துட்டு நிக்கிறேன். ஊருக்கு நல்லது செஞ்சு என் கண்ணை திறந்துட்டீங்க. இந்த மாதிரி செஞ்ச உங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்கணும். இப்படி காந்தம்மா தன்னோட மருமகளை புகழ்ந்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் காஞ்சனா அதே ஊர்ல இருந்துகிட்டு அந்த ஊரு ஜனங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான காய்கறிய விளைவிச்சு கொடுத்தா. அந்த ஊரு ஜனங்க கஷ்டப்படாத மாதிரி காஞ்சனா பாத்துக்கிட்டா. அந்த ஊர்ல செடிங்களை வளர்த்து ஊரையே பச்சை பசேல்னாக்குனா காஞ்சனா. அம்மாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல காந்தம்மா இருந்தாங்க. காந்தம்மாவுக்கு அவங்களோட ஊரு அவங்களோட வீடுனா ரொம்பவே பிடிக்கும். காந்தம்மா அந்த ஊரை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. காந்தம்மாவுக்கு வாசு, ரவி அப்படின்னு ரெண்டு ஆம்பளை பசங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க ரெண்டு பேரும் சிட்டில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வாசு பொண்டாட்டி காஞ்சனாவுக்கு கிராமம் அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காது. ரவி பொண்டாட்டி வனஜாவுக்கு கிராமத்து சமையல் அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனாலயே அவங்க ரெண்டு பேரும் மாமியார் வீடு இருக்கிற கிராமத்துக்கு போகவே மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரவி வாசு பாத்துக்கிட்டாங்க. டே ரவி, என்னடா ஆச்சு இவ்ளோ மெலிசா இருக்க? நீ நம்ம ஊர்ல இருக்கும்போது நல்லா தானே இருந்த, ஆனா இப்ப பார்த்தா இவ்ளோ ஒல்லியா இருக்க, என்னடா ஆச்சு? அண்ணே, என்னை பத்தி கவலைப்படாதீங்க. நான் என்னமோ நல்லாதான் இருக்கேன். உங்களை பார்த்தாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி ஆயிட்டீங்க? என்னடா சொல்றது, ஊர்ல நம்ம இருக்கும்போது அம்மா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுவாங்க. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ பொண்டாட்டிங்க சமைச்சு போடுறதானே சாப்பிடணும், வேற விதி இல்லையே. என்னோட நிலைமை கூட அப்படிதான் இருக்கு. ஒரு தடவையாச்சும் வீட்டுக்கு போலான்னு பாக்குறேன். ஆனா என் பொண்டாட்டி எங்க விடுறா என்ன? உன் அன்னிக்காரி கூட அப்படிதான். கிராமத்துக்கு போலாம் அப்படின்னு சொன்னா அங்க போய் வேலை செய்யணும் அப்படின்னு அந்த பக்கம் போறதே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்மளோட கஷ்டத்தை யாருகிட்ட சொல்றது? உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தா உங்ககிட்ட பேசவே முடியலையே.
என்ன, எனக்கும் உங்களை பார்க்கணும் பேசணும் அப்படின்னு தான் எப்பவுமே தோணிக்கிட்டு இருக்கோம். ஆனா என்ன பண்றது, நிலைமை நல்லா இல்லையே. இப்போ நம்ம ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு வாசு அவன் தம்பி ரவி காதுல ஏதோ குசுகுசுன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. மறுநாள் காலையில வாசு பொண்டாட்டி காஞ்சனா ஏந்து அவளோட கட்டிலுக்கிட்ட இருக்கிற ஒரு சீட்டை எடுத்து பார்த்தா. அந்த சீட்டுல இருக்கிறத படிச்சு பார்த்து ஷாக் ஆனா. அந்த சீட்டுல இருந்தது, காஞ்சனா, நான் உன் புருஷன் வாசுதான் எழுதியிருக்கிற கடிதம் இது. எனக்கு பிடிச்சத நீ இந்த வீட்ல சமைச்சு கொடுக்கல, அதனாலயே இந்த வீட்டை விட்டு நான் வெளிய போறேன். உனக்கு என்ன தேவையோ அத சந்தோஷமா இந்த வீட்ல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இரு. அந்த லெட்டரை படிச்ச உடனே காஞ்சனாவுக்கு ரொம்பவே கோவம் வந்தது. ஆனா தன்னோட புருஷனை திட்டக்கூடாது அப்படின்னு சமாதானமாயி அவன் எங்க போனான்னு தெரியாம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஐயோ, என் வீட்டுக்காரரு எங்க போனாரு என்ன ஆனாருன்னு தெரியலையே. நேரத்துக்கு அவரு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. ஆனா எப்பவுமே எனக்கு பிடிச்சதை நான் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். இது எல்லாமே என்னால தானே. உடனே மாமியார் ஊருக்கு கிளம்பி போனோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு காஞ்சனா துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கு கிளம்புனா. இப்படி சாயங்கால நேரத்துக்கு ராமாபுரத்துக்கு வந்துட்டா. அந்த ஊரு பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி பார்த்தா அங்க வனஜாவும் இருந்தா. காஞ்சனாவை பார்த்த உடனே வனஜா கூட கண்ணீரை விட்டுக்கிட்டு நின்னா. அட வனஜா, நீயா? என்னடி ஆச்சு? ஏன் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, எல்லாரும் பாக்குறாங்க, சீக்கிரமா கண்ணு தொடச்சுக்கோ. அக்கா, என்னன்னு சொல்ல சொல்றீங்கக்கா? என் வீட்டுக்காரரு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருக்கா. என்னது, உன் வீட்டுக்காரரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரா? என்னடி சொல்ற? என் வீட்டுக்காரரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. அக்கா, காலையில நான் எந்திரிச்சு பார்க்கும்போது கட்டில ஒரு சீட்டு இருந்தது. அந்த சீட்டை எடுத்து பார்த்தா எனக்காகவே அவரு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. என்னோட சமையல் பிடிக்கலையா. அவருக்கு சமையல் பிடிக்கலன்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம்லக்கா. அதை விட்டுட்டு என்னை வீட்டுல விட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. சரி சரி, அழுவாதடி, ரோட்ல எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ மாமியார் ஊருக்கு வந்துட்டோம்ல. உன்னோட பிரச்சனை என்னவோ அதேதான் என் பிரச்சனையும். சரி வா, போய் அத்தை கிட்ட ஒரு தடவை பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு மருமகங்களும் காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வரும்போது காந்தம்மா மாடுக்கு புல்ல குடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சிட்டில இருக்கிற ரெண்டு மருமகங்க பெட்டி படுக்கையோட அவங்க வீட்டுக்கு வந்தது பார்த்து காந்தம்மா அவங்கள பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டாங்க. அம்மா காஞ்சனா, வனஜா, எப்படிமா இருக்கீங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? தப்பு நடந்து போச்சு. உங்க பசங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க.
செய்யற சமையல் அவங்களுக்கு பிடிக்கலையாமா. நாங்க செய்யற சமையல பிடிக்கலன்னா எங்க கிட்ட சொல்லணும் தானே. அதை விட்டுட்டு சொல்லாம கொள்ளாம எங்க ரெண்டு பேரும் அனாதைய விட்டுட்டு வீட்டை விட்டு இப்படி அத்தை கிளம்பி போறது, நாங்க அனாதை ஆயிட்டோம். ஐயோ கவலைப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க. அவங்க எங்க போனாலும் இந்த அம்மா கிட்ட வந்தே ஆகணும். அவங்க ரெண்டு பேரும் இங்க வர வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் என் கூடயே இருங்கம்மா. ஐயோ இருந்தாலும் இந்த கிராமம்னா உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காதே. அம்மா வனஜா, இந்த கிராமத்து சமையல்னா உனக்கு பிடிக்காதேம்மா, உன்னால இங்க இருக்க முடியுமாமா? அத்தை, நாங்க செஞ்ச தப்ப பத்தி இப்பதான் அத்தை நாங்க வருத்தப்படுறோம். இனிமே உங்க பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி நாங்க ரெண்டு பேரும் அனுசரிச்சுக்கிட்டு இங்கேயே இருக்கோம் அத்தை. அத்தை, உங்களோட பசங்க எப்படி இருந்தாலும் உங்களை பார்க்க இங்க வந்தே வருவாங்கன்னு நீங்களும் சொல்றீங்கல்ல, அது வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் உங்க கூடயே இருந்துகிட்டு சமையலெல்லாம் கத்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையே செஞ்சு கொடுக்குறோம் அத்தை. ஆஹா, ரொம்ப நல்ல முடிவை தான் எடுத்திருக்கீங்க. சரிங்கம்மா, இனிமே நான் சொல்றத கேளுங்க. இப்ப வாங்க, நம்ம முதல்ல வீட்டுக்குள்ள போலாம். இப்படி காந்தம்மா ரெண்டு மருமகங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. அதுக்கப்புறம் மருமகங்க ரெண்டு பேரும் என்ன வேலை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இங்க பாருங்கம்மா, காலையில சீக்கிரமா எந்திருக்கணும். சீக்கிரமா எந்திரிச்சு வாசலுக்கு தண்ணி தெளிச்சு கோலம் போடணும். அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சிட்டு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணதுக்கு அப்புறம் சாப்பிட டிஃபன் செய்யணும். அது கூட நம்ம அடுப்புல தான் செய்யணும். கேஸு ஸ்டவ்ல எல்லாம் செய்யற சமையல் நல்லாவே இருக்காது. என் பசங்க ரெண்டு பேருக்கும் நான் அடுப்புல தான் சமைச்சு கொடுப்பேன். அவங்க ரெண்டு பேரும் நல்லா திருப்தியா தின்னுக்கிட்டு என்னை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அம்மா சமையல் அப்படின்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா நடக்கணும். சாயங்கால நேரத்துல துணியெல்லாம் கசக்கி காய போட்டதுக்கு அப்புறம் சாயங்காலம் என்ன சமைக்கலாம்னு பார்க்கணும். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா சமைச்சு முடிச்சு அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நடக்கணும். என்ன சொன்னேன் புரிஞ்சுதா? ஆ, புரிஞ்சிருச்சு அத்தை. சரிங்க அத்தை, நாளையில இருந்து நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே சமைக்கிறோம். ரொம்ப நல்லதம்மா. நாளையில இருந்தே உனக்கு எப்படி சமைக்கணும் சமைக்க கூடாதுன்னு சொல்லி கொடுக்கறேன். உங்களோட சமையல்ல எந்த விதமான கலப்படமும் இருக்கக்கூடாது. நீங்க எல்லாருமே அப்படிதான் செய்யணும். அப்படி செய்யறது உடம்புக்கும் நல்லது, அதனால ஆரோக்கியமாவும் இருக்கலாம். அப்படி காந்தம்மா சொல்லும் போது ரெண்டு மருமகங்களும் கவனமா கேட்டாங்க. மறுநாள்ல இருந்தே தன்னோட மாமியார் சொன்ன மாதிரியே செய்ய ஆரம்பிச்சாங்க. ரெண்டு மருமகங்களுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி காட்டினாங்க. இப்படி சுமாரு 10 நாள் ஆயிடுச்சு. காஞ்சனா வனஜா ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டு அழுக ஆரம்பிச்சாங்க. அத்தை, 10 நாள் ஆயிடுச்சு அத்தை. அவங்க எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு ஒரு விஷயம் கூட தெரியல. ஐயோ கடவுளே, நீதான்ப்பா அவங்கள காப்பாத்தியாகணும்.
எனக்கு பிடிச்ச மாதிரியே சமையலெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன். இப்ப அவரு எங்க இருக்காரோ, எப்படி இருக்காரோ? கடவுளே, நாங்க என்ன தப்பு பண்ணாலும் எங்களுக்கே தண்டனை கொடுப்பா. எங்க புருஷனுங்களுக்கு எந்த பிரச்சனையும் உண்டாக்காத. அவங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா நல்லா இருக்கணும்பா. இப்படி மருமகங்க ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துனாங்க. மருமகங்களா, நீங்க என்ன தப்பு செஞ்சீங்களோ அதை நீங்க இன்னைக்கு உணர்ந்துட்டீங்க. நீங்க இனிமே அந்த மாதிரி தப்ப செய்ய மாட்டீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. என்ன அத்தை, உங்க பசங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரலன்னு நாங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு கவலை இல்லையா? அவங்க எங்க இருக்காங்களோ, என்ன ஆனாங்களோ? உங்க பசங்க ரெண்டு பேரும் எங்க கூட சிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள நீங்க மறந்துட்டீங்களா அத்தை? ஐயோ பைத்தியக்காரி, பசங்க என்னதான் தப்பு பண்ணாலும் அவங்க மேல பெத்தவங்களுக்கு எந்த ஒரு கோவமும் இருக்காதம்மா. என்னோட பசங்க மேலயும் எனக்கு எந்த விதமான கோவம் இல்ல. நாளைக்கே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா என்னோட கஷ்டம் புரியும். உங்க புருஷனுங்க எங்கேயும் போலமா. அப்பா ரவி, டே வாசு, வாங்கடா வெளிய அப்படின்னு அம்மா கூப்பிட்ட உடனே வாசுவும் ரவியும் ரெண்டு பேரும் வெளியே வந்து நின்னாங்க. உங்க புருஷனை பார்த்து காஞ்சனா வனஜா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, எங்க உங்க அம்மா கிட்ட இருந்து நீங்க என்னென்ன சமையல் சாப்பிடுவீங்களோ அதெல்லாம் நான் செய்ய கத்துக்கிட்டேங்க. ஆமாங்க, இனிமே உங்களுக்கு என்ன பிடிக்குமோ எப்படி இருக்கணுமோ அப்படியே இருங்க. நானும் சமையல கத்துக்கிட்டேன். பாவம்பா, ரெண்டு பேரும் ரொம்ப பாவம். உங்க ரெண்டு பேருக்காக அவங்க ரெண்டு பேரும் அவங்களையே மாத்திக்கிட்டு இருக்காங்க. இனிமே அவங்களுக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும். அம்மா, நாங்க எங்க இருந்தாலும் எங்க போனாலும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நிம்மதி நாங்க எந்த ஊருக்கு போனாலும் எங்களுக்கு கிடைக்காது. நாங்க எப்பவுமே உங்க பசங்களா உங்க கூடயே இருந்திருக்கலாம். இப்படி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு புருஷன் அப்படின்னு பொண்டாட்டி கூட இருக்க வேண்டியதா இருக்கல. பாருங்கப்பா, எல்லா ஆம்பளை பசங்க சொல்ற வார்த்தை தான் இது. ஒரு பொண்டாட்டிய அம்மாவா நினைச்சு அம்மாவா பத்திரமா பாத்துக்கிற மாதிரி பொண்டாட்டிய பத்திரமா பாத்துக்கிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க கவலையே படாதீங்க. நிம்மதியா போய் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. காந்தம்மா சொன்ன உடனே ரெண்டு பசங்களும் ரெண்டு மருமகங்களை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்படி எல்லாருமே கிளம்பி போனதுக்கு அப்புறம் காஞ்சனா வனஜா திரும்பி பார்த்தாங்க. மாமியார் ஒத்தையில நிக்கிறத பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மருமகங்களும் ரெண்டு பசங்களோட கைய புடிச்சுக்கிட்டு அம்மா கிட்டயே மறுபடியும் திரும்பி வந்தாங்க. இனிமே நாங்க சிட்டில இருக்கணும்னு யோசிக்கவே இல்ல. இனிமே இந்த கிராமத்துல உங்களோடயே இருந்துடுறோம். ஆமா அத்தை, இனிமே ஒத்துமையா ஒன்னா இங்கே இருந்துடுறோம் அப்படின்னு ரெண்டு மருமகங்க ரெண்டு பேரும் சொல்லும் போது அதை பார்த்து காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ரெண்டு மருமகங்களும் சேர்ந்துக்கிட்டு அந்த கிராமத்துல மாமியார் கூட ஒத்துமையா இருந்துகிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.